எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்ப சொல்ல போற மெசேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நீண்ட ஆயுள் தரும் ஆயில் புல்லிங். நல்லெண்ணெயை வாயில ஊற்றி கொப்பளிப்பதன் மூலம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. இத்தகைய ஆயில் புல்லிங்னால நம்ம உடலுக்கு எவ்வளவு நன்மை கிடைக்கிறதுங்கிறத பத்தி தான் நான் இப்ப சொல்ல போறேன். உடலில் உள்ள நோய்களும் குணமாகுது இந்த ஆயில் புல்லிங் செய்யறனால. இத்தகைய ஆயில் புல்லிங்கை விடியற்காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல பல் துலக்குன உடனே பிரஷ் பண்ண உடனேயே சுத்தமான நல்லெண்ணெயை இரண்டு தேக்கரண்டி, அதாவது பத்து மில்லி லிட்டர் வாயில விட்டுட்டு அதை வாய் முழுவதும் நல்ல பற்களுக்கு இடையில படுற மாதிரி நல்லா கொப்பளிக்கணும். துப்பக்கூடாது, வாய்க்குள்ளேயே கொப்பளிக்கணும். இது ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வாய்க்குள்ள வச்சிருக்கலாம். அதுக்கடுத்து நீர்த்து போயிரும்ல அந்த எண்ணெய், அப்போ வந்து துப்பிடணும். துப்பிட்டு வாயை வந்து நல்லா வாஷ் பண்ணிடணும். வாயை நல்லா கழுவிட்டு ரெண்டுல இருந்து மூணு டம்ளர் தண்ணி வரை நல்லா குடிக்கணும். இது என்னென்ன நோய்களை குணமா குணப்படுத்துன்னு பார்த்தோம்னா, மூட்டு வலி, முழங்கால் வலி, இருமல் மற்றும் சளி, பல் மற்றும் வாய் சம்பந்தமான நோய்கள், கண் காது மூக்கு சம்பந்தமான நோய்கள், வயிறு குடல் குடல் நோய்கள், மலச்சிக்கல், மூலம், களைப்பு, தூக்கமின்மை, ஆஸ்துமா, வாயுத்தலை, இப்படி அடுக்கிட்டே போகலாம். அத்தனை அவ்வளவு நோயை குணப்படுத்தும் தன்மை கொண்டதான் இந்த ஆயில் புல்லிங். அடுத்ததை பார்த்தோம்னா, இது கல்லீரல், நுரையீரல், புற்றுநோய், பக்கவாதம், நரம்பு சம்பந்தமான நோய்களையும் கட்டுப்படுத்துமா. இதுக்கு ரெகுலரா நம்ம ஆயில் புல்லிங் செய்ய வேண்டியது கட்டாயமாகும். அடுத்ததா இதை எவ்வளவு காலம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஆஹ் அதாவது ஒன்பது மாதம் வரை செய்யலாமா. ஆனா ஓராண்டு வரை எண்ணெய் கொப்பளிப்பு செய்யறது தொடர்ந்தா உடலுக்கு நல்ல பாதுகாப்பு கிடைக்குமா. ஆயில் முழுவதும் செஞ்சா அது அதை விட பாதுகாப்பு கிடைக்குமா. தோலின் மீது குழிகளும் வெடிப்புகளும் மறைந்து தோல் பளபளப்பாகுமா. கை கால் விரல்கள் மெருகேற்று ரத்த ஓட்டம் பெருகியதற்கான அறிகுறியும் தெரியுமா இந்த ஆயில் புல்லிங் செய்யும் போது. நீங்களும் தொடர்ந்து செய்யுங்க, இதற்கான பலனை உங்களுக்கு கிடை கண்கூடாவே கிடைக்கும். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.